தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்திச் செல்லும். யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக் கொள்ளாதவரை உங்களுக்கு உங்களைத் தவிர வேறு எதிரியும் இல்லை, துரோகியும் இல்லை. தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் அவசியமில்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை மிகவும் முக்கியம். பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். நிம்மதியாக நீ வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களைப் பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது மிகவும் அவசியம். மனதை பக்குவப்படுத்த வேண்டுமானால் யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருங்கள். இந்த நடைமுறை உங்களது மனதிற்கு வலிமையை சேர்க்கும். கடிகாரம் ஓடவில்லை என்பதற்காக காலம் நின்றுவிடாது. கஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதற்காக வாழ்க்கையும் நின்றுவிடாது. கடந்து போவதுதான் வாழ்க்கை. யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளி ஆக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். உங்கள் கடந்த காலத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடன் சாதகமாக செல்லுங்கள். நிகழ்காலம் நிம்மதியாக இருக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். காலம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உங்கள் மகிழ்ச்சிக்கு உங்களைத் தவிர வேறு யாரும் காரணம் இல்லை. உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். அவர்களின் பயணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. நீங்கள் விரும்பும் அனைவரும் உங்களை பிரிய நேரிடும். பிடித்து வைக்க முயலாதீர்கள். எப்போது என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே எப்போதும் இரண்டாவதாக ஒரு திட்டம் தீட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கைவிடாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பணிவுடன் முடியாது என்று சொல்ல தெரிந்து கொள்ளுங்கள். பணத்தை விட உடலை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் உடல் கெட்டுவிட்டால் பணத்தால் கூட பாதுகாக்க முடியாது. நம்மை பற்றி அடுத்தவர்கள் கற்பனைக்கு நாம் பொறுப்பல்ல. அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையும் இல்லை.